எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செஞ்சிட்ருக்கோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்குது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இன்றைக்கும் இந்த வீடியோவில் உங்களுக்கு மிக மிக சிறந்த பயனினை கொடுக்கக்கூடிய ஒரு ஆன்மீக தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அட்டகர்மங்களிலே முதல் வேலை என்று சொல்லக்கூடிய வசியம். இந்த வசியம் பார்த்தீங்கன்னா சகல வசியம் அப்படின்னு இதனுடைய பெயர். இந்த வசியத்திலேயே நிறைய வகைகள் இருக்குது. மிருக வசியம், தேவதை வசியம், ஜனவசியம், ராஜவசியம், சகல வசியம் அப்படின்னுட்டு நிறைய வசியங்கள் இருக்குது. அதில் சகல வசியம் என்று சொல்லக்கூடிய முறையை பற்றி நான் சொல்ல போகிறேன். இது மாந்திரீக முறை என்று சொல்லுகிறோம். அதாவது மந்திரத்தை பயன்படுத்தி செய்கிற முறை. மந்திரம், யந்திரம், மூலிகை, தாந்திரிகம், இந்த நாலு விஷயத்துல இது மந்திரத்தை பயன்படுத்தி செய்யக்கூடிய அற்புதமான ஒரு வழிமுறை. இதன் மூலமா என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே உங்களுக்கு வசியமாவாங்க. இதை யாரெல்லாம் முதல்ல செய்யணும் அப்படின்னுட்டு நான் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி இந்த வசியம் என்று சொல்லும் பொழுது அதில் சில சூட்சமங்கள்லாம் இருக்குது. அதை நான் சொல்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, இயற்கையாகவே அந்த வசிய குணத்தை பெற்றவர்கள் சில பேர் இருப்பாங்க. இயற்கையாகவே அவங்க கிட்ட இருக்கும். ராசியானவங்க அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? இவர் எதை தொட்டாலும் நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்கிறவங்க. அவங்க முதல்ல எந்த ஒரு ஸ்தாபனத்தில் காலடி எடுத்து வச்சாலும் அல்லது எந்த தொழிலை தொடங்குறதுக்கு கை வச்சாலும் அவங்களுக்கு நல்ல ஒரு பிராப்தம் கிடைக்கும். மக்களுக்கும் அவங்களால நல்ல பிராப்தம் கிடைக்கும். அவங்களும் பெரிய ஒரு உயர் இடத்துல தான் இருப்பாங்க. இவங்கெல்லாம் யார் அப்படின்னா, ஜாதகத்திலே 9வது இடம் என்று சொல்லக்கூடிய செல்வாக்கு ஸ்தானம். 9வது இடத்தை தான் செல்வாக்கு ஸ்தானம் என்று சொல்லுகிறோம். இந்த 9வது இடத்தில் சுபர் அமர்ந்தால், அதாவது இயற்கை சுப கிரகங்கள் அமர்ந்தது என்று சொன்னால் நிச்சயமாலும் அவர்கள் ராசியானவர்களே. உங்களோட ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. லக்னத்தை 1வது பாவமா வச்சுட்டு அதுலேருந்து 9 கட்டம் எண்ணுங்க. 9வது கட்டத்தில் என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்க. அந்த கிரகம் இயற்கை சுபரான்னு பாருங்க. இயற்கை சுபர்னா யாருங்க அப்படின்னா, முதல்ல சொல்றது வளர்பிறை சந்திரன். 7 கட்டத்துக்குள்ள இருந்தா வளர்பிறை சந்திரன். நீங்க வளர்பிறையில பிறந்தவங்களா தேய்பிறையில பிறந்தவங்களான்னு பாருங்க. வளர்பிறையில பிறந்தவங்களா இருந்தா சந்திரன் 9ல இருந்தா அவர் லக்ன சுபர். ரெண்டாவது தனித்த புதன், எந்த கிரகத்துடன் சேராமல் தனியாக தனித்து புதன் இருந்தால் அவர் சுபர், அல்லது சுபரோடு சேர்ந்திருந்தால் புதன் சுபர். 2. மூணாவது குரு பகவான். 9ல குரு இருக்கிறவங்க, 9ல சுக்கிரன் இருக்கிறவங்க, இந்த 4 கிரகத்தை நாம சொல்றது. மற்றபடி சூரியன், செவ்வாய், ராகு, கேது, தேய்பிறை சந்திரன் இவங்கெல்லாம் இல்லைங்க. இந்த சுக்கிரன், தனித்த புதன், குரு, வளர்பிறை சந்திரன் என்று சொல்லக்கூடிய இவர்கள் இருந்தார்கள் என்று சொன்னால், சுக்கிரன் இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னு சொன்னால் அவர்கள் ராசியானவர்களாக கருதப்படுகிறார்கள். அவர்களுக்கு இயற்கையாகவே வசிய சக்தி உண்டு. அவர்களிடத்தில் அனைவரும் விரும்பி பழகுவார்கள். இவர்களும் பெரிய செல்வாக்கு நிலையை பெற்றவர்களாக இருப்பாங்க. அதனாலதான் நம்ம பார்த்த உடனே 9வது கட்டத்துல குருவோ சுக்கிரனோ அல்லது தனித்த புதனோ இருந்தது என்று சொன்னால், அல்லது வளர்பிறை சந்திரன் இருந்தது என்று சொன்னால் உடனே சொல்லிடுவோம், கண்டிப்பா இவங்க பெரிய ஒரு இடத்துக்கு வருவாங்க, இவங்களை வச்சு தொழிலை செய்யுங்க, அந்த குடும்பத்துல சேமமா இருக்கும் அப்படின்னு சொல்றது. கண்டிப்பாலும் இந்த வசியம் என்பது இந்த 9வது பாவகத்தை சொல்லக்கூடியதாகவே அமைகிறது. 9வது பாவகம் நல்ல நிலையில இருந்தாலே நல்லா இருக்கும். அந்த குழந்தை பிறந்த நேரத்துல குடும்பமே செழித்து வளரும். ஏன் நான் இதை சொல்றேன்னா, சில பேருடைய ராசி அமைப்பு பாதகமா இருக்கும். அவங்களுக்கு இந்த 9வது இடம் கெட்டு போனதா இருக்கும். அப்படி கெட்டு போயிருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். இந்த மாதிரியான தாந்திரீகத்தை பயன்படுத்தி அதிர்ஷ்டமே இல்லாததையும் அதிர்ஷ்டமாக்க நீங்கள் முயல்வீர்கள். அதற்கான ஒரு வித்தை தான் வசியம் என்ற வித்தை. அதில் இந்த பதிவில் நான் சொல்லக்கூடிய சகல வசிய முறையை நீங்கள் பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாலும் கண்டிப்பாலும் அனைவரும் உங்களுக்கு வசியமாவார்கள். அதன் மூலமாக சகல சகல விதமான பிராப்தத்தையும் நீங்கள் பெறுவீர்கள். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைந்த வளர்பிறை வெள்ளிக்கிழமை நாளன்று இதை தொடங்குங்கள். அன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ரெகுலராக நீங்கள் அதை செஞ்சுட்டு வரலாம். வளர்பிறை வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். குளிச்சு முடிச்சுட்டு இறைவனை பிரார்த்திச்சுட்டு நல்லா குங்குமமாக வாங்கிக்கோங்க. சுத்தமான குங்குமமாக வாங்கிக்கோங்க. ஏன் நான் எல்லாத்துலேயும் சுத்தம் சுத்தம்னு சொல்கிறேன்னா, இன்றைக்கி நிறைய கலப்படங்கள் வந்துருச்சு. எது சுத்தம், எதை நாம் வாங்கிறத நம்பி அப்படின்னு நம்மளுக்கு தெரியாமல் போயிடுச்சு. இது மாறணும் இல்லையா? ஸோ நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சுத்தமான குங்குமமாக வாங்கிக்கோங்க. மதுரை மீனாட்சி குங்குமத்துக்கு இயற்கையாகவே காந்த சக்தி இருக்குது அப்படின்னு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. முடிஞ்சால் அந்த குங்குமம் கிடைச்சா யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்கள் குங்குமத்தை தயார் பண்ணுற மாதிரி இருந்தால் தயார் பண்ணிக்கோங்க. மஞ்சள் வச்சு அதை வந்து ப்ராப்பராக எலுமிச்சம்பழத்தில் வச்சு வெங்காரம் படிகாரம் இதெல்லாம் வச்சு செய்வாங்க. அது யூடியூப்லேயே நிறைய வீடியோஸ் இருக்குது. அதை நீங்கள் பார்த்து நீங்கள் செஞ்சாலும் சரி, அதில் செய்கிற ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் என்னென்னா, அளவுகளை கொஞ்சம் கூட்டி போட்டோம்னா அரிப்பு ஏற்பட்டுரும் நெத்தியில். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சுத்தமான குங்குமம் பிராண்டடாக வாங்கிக்கிறது நல்லது, நாம் செய்கிறத விட. ஏன்னா நாங்கள் வந்து ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு நல்லா வந்துச்சு, ப்ராக்டிஸ்க்கு அப்புறம் நல்லா வந்துச்சு. ஸ்டார்டிங்கில் செஞ்சுட்டு நெத்தியில் வச்சா ஒரே அரிப்பு. ஏன்னா எலுமிச்சை மொளம், வெங்காரம், படிகாரம், மஞ்சள் இதெல்லாம் சரியான அளவுகளில் நம்மளுக்கு அதிகமாக ப்ராப்பராக வரதில்லை. ஸோ அதனால் சொல்கிறது, நல்ல ஒரு ஆலயம் சென்று நல்ல ஒரு பிராண்டடாக வாங்கிக்கோங்க. அந்த குங்குமத்தை உங்களுடைய வலதுகை மோதிர விரலால் எடுக்கணும். அதாவது வலதுகை மோதிரம்னா உங்களுடைய கட்டை விரலும் வலதுகை மோதிர விரலும் இணைத்தாப்புல எடுத்துட்டு கிழக்கு பார்த்து நின்றுட்டு, ஏன்னா கிழக்கு தான் வசிய திசை. நான் அடிக்கடி சொல்றது, 8 திசைகளிலே ஒவ்வொரு வேலைக்கும் அட்டகர்மங்கள் 8. இந்த 8 வேலைக்கு 8 திசை, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அதில் கிழக்கு என்பது வசிய திசையாக வருகிறது. என்ன வசியத்தை நீங்கள் செய்யறதா இருந்தாலும் சரி, ராஜ விஷயம், மிருக விஷயம், ஜன விஷயம்னு எந்த விஷயத்தை நீங்கள் செய்யறதாக இருந்தாலும் சரி, கிழக்கு பார்த்து நின்று செய்ய வேண்டும். ஸோ இந்த சகல விஷயத்தையும் நீங்கள் கிழக்கு பார்த்து நின்றுக்கணும். குங்குமத்தை கையில் எடுத்துக்கணும். கண்ணாடியை பார்த்து தான் அந்த குங்குமத்தை வைக்கணும். நல்லா புரிஞ்சுக்கணும், கண்ணாடியை பார்த்து குங்குமத்தை வைக்கணும். எப்படி வைக்கணும்னா, இந்த குங்குமத்தை கையில் வச்சுட்டு நீங்கள் கண்ணாடியை பார்த்துட்டு, நீங்கள் கண்ணாடியில் உங்களோட முகத்தை பார்க்குறீங்க, ரெண்டு புருவ மத்தியையும் பார்க்குறீங்க, பார்த்துட்டு வசி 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 அப்படின்னு 3 முறை சொல்லணும். அப்புறம் சகலமும் வசி அப்படின்னு சொல்லணும். அடுத்தது சர்வமும் வசி அப்படின்னு சொல்லணும். அடுத்தது சகலரும் வசி அப்படின்னு சொல்லணும். இதை வந்து ப்ராப்பராக ஆர்டர் வைஸ் சொல்லணும். நான் ஒரு முறை சொல்லி காட்டுறேன் ப்ராப்பராக. வசி வசி வசி, சகலமும் வசி, சர்வமும் வசி, சகலரும் வசி அப்படின்னுட்டு கண்ணாடியை பார்த்து ரெண்டு புருவ மத்திய பார்த்து சொல்லணும். 12 முறை சொல்லணும். இப்படி 12 முறை சொல்லிய பிறகு உங்களுடைய கையில் வைத்த அந்த குங்குமத்தை உங்களுடைய ரெண்டு புருவமும் இணையர் இடத்துல வைக்கணும். நெத்தியில் வைக்கிறம்பாங்க, சென்ட்ரலில் நெத்தியில் வைக்கிறம்பாங்க, அங்கே இங்கே அதெல்லாம் இல்லை. இரு புருவமும் இணையும் இடத்தில் வைக்க வேண்டும். சின்னதாக வச்சாலும் சரி, பெருசாக வச்சாலும் சரி, பார்வைக்கு தெரியணும். அப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு நீங்கள் உங்களுடைய வேலைக்கு செல்லுங்க. இதை ஆண்கள் பெண்கள் இருபாலரும் செய்யலாம். இவங்க செய்யணும் அவங்க செய்யக்கூடாது அப்படிங்கிறது. இதை செஞ்சால் என்ன ஆகும்னா சகலரும் வசியமாவாங்க. இது எல்லாத்துக்குமே நீங்கள் செய்யலாங்க. பிஸ்னஸ் பண்ணுறீங்க, எங்களுக்கு தொழில் நல்லா இருக்கணும், செய்யலாம்.
ஒரு முக்கியமாக ஜாபுக்கு போகிறீங்க செய்யலாம், ஒரு பொண்ணு பார்க்க போகிறீங்க செய்யலாம், ஒரு நல்ல காரியத்துக்கு போகிறீங்க செய்யலாம். நன்மைக்கு மட்டுமே. நான் அதை மறுபடியும் சொல்கிறேன், நம்மளுடைய சேனலில் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களையும் சொல்கிறது ஒன்று தான். நம்ம சேனலில் சொல்லப்பட்ட தகவல்கள் அனைத்தையும் நன்மைக்கு மட்டுமே செய்ய வேண்டும். அப்போதுதான் சிறந்த பலன் கிடைக்கும். ஸோ இதுவும் நன்மைக்கு மட்டுமே நீங்கள் செய்ய வேண்டும். சரிங்களா? இது நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரணும். டெய்லி வச்சுட்டு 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 போங்க, சிறந்த பலன் கிடைக்கும். நிறைய பேருங்க இதை பற்றி நான் சொல்லி அவங்க செஞ்சு நல்ல பலனினை பெற்று, இன்னும் சொல்லப்போனால் நல்ல ஒரு நிலையில் அவங்க இப்போ இருக்கிறாங்க. நல்ல ஒரு சேமமான பணக்கார நிலையிலேயே அவர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்வது எனக்கு மிக மிக மகிழ்ச்சிகரமான விஷயம்தான். நான் ஸ்டார்டிங்கில் சொன்னேன் இல்லையா, இந்த ஜாதகத்தை பற்றி, அந்த 9வது பாவகம் இதை செய்யறதின் மூலமாக பலமாகுது. அதாவது அந்த கட்டத்தை மாற்ற முடியாது, பட் இதை வந்து செய்யறது மூலமாக மாயையாக அந்த 9வது கட்டம் பலமாகி உங்களுக்கு அதிர்ஷ்டம் வராது அப்படின்னாலும் வர வைக்கிற சக்தி இந்த ஒரு மெத்தடுக்கு இருக்கு. ஸோ செஞ்சு பாருங்க, சிறந்த பலனினை பெறுங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.